அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு மயிலிறகு. உங்கள் வீட்டில் மயிலிறகு இருக்கிறதா? அப்படி என்றால் இதை பாருங்கள். நம்ம வீட்டில் மயிலிறகு இருந்தால் அது வெறும் அழகுக்காகத்தான் வைக்கப்படுகிறதா? இல்லை, அதுக்கு ஒரு ஆன்மீக அல்லது வாஸ்து சம்பந்தப்பட்ட இன்னும் மருத்துவ ரகசியங்கள் இருக்கிறதா என்று கேள்வி எழுகிறது. அந்த கேள்விக்கான பதில், மயில் இறகின் ஆன்மீக அர்த்தங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு கிருஷ்ணரினுடைய சின்னம். இது மட்டும் இல்லாமல் ஸ்ரீகிருஷ்ணரின் தலையணியில் இது இருக்கிறது. அவர் எப்பயுமே தலையில் வந்து இந்த மயிலிறகை வச்சுட்டு இருப்பார். தீய சக்திகளை அகற்றக்கூடிய மகாசக்தி இந்த மயிலிறகுக்கு. வீட்டில் வந்து மயிலிறகு வைப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள்னு பார்த்தோம்னா, கெட்ட சக்திகளை வெளியே அனுப்பக்கூடிய சக்தி இந்த மயிலிறகுக்கு இருக்கிறது. கெட்ட சக்திகள் வீட்டுக்குள்ளே வராமல் தடுக்கிறதுக்குரிய சக்திகள் இருக்குது. குழந்தைகளுடைய படுக்கைக்கு அருகிலோ அல்லது தொட்டிலுக்கு பக்கத்திலோ இதை வைக்கும் பொழுது குழந்தைகள் நிம்மதியான தூக்கம் வரும். இதில் வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருக்காது, எப்பொழுதும் அமைதியாக இருக்கும். செல்வ வளம் மிகுதியாக பெருகும். அமைதி வீட்டில் வந்து ஒரு ஆன்மீக அமைதி வந்து சேரும். மயில் இறகினுடைய மருத்துவ மற்றும் நோய் தீர்க்கும் குணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கண் திருஷ்டி, அப்புறம் பில்லி சூன்யம், எதிரிகளின் தொல்லை, இன்னும் இப்படி எந்த ஒரு நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் இந்த மயிலிறகு இருக்கக்கூடிய இடத்துக்கு அது வந்து பாதிக்காது. மற்றும் காய்ச்சல், மன அழுத்தத்தில் தாய்மார்கள் பழமையாக பயன்படுத்தக்கூடிய விதம் இந்த மயிலிறகு தான். இந்த மயிலிறகை எப்படி வைத்தால் பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பூஜை அறையில் பொதுவாக வைக்கிறது மிகுந்த பலனை கொடுக்கக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் நம்முடைய படுக்கை அறை, நம்முடைய முற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹாலில் வைக்கலாம், அல்லது வெளி வராண்டா ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கே வைக்கலாம், அழகுக்காக வைக்கலாம். அது வந்து நல்ல பலன் கொடுக்கக்கூடியது. குழந்தைகளினுடைய தலையணை அருகில் வைக்கிறம்போது அது ஒரு காப்பாக செயல்படுது. வாஸ்து பக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா வடகிழக்கு கிழக்கு திசையில் வைக்கிறது இது மிகவும் சிறப்பான விஷயம். மயிலிறகு வெறும் அலங்காரம் அல்ல, அது ஒரு தெய்வீக பாதுகாப்பு கவசம். உங்கள் வீட்டில் இது இருந்தால் நிச்சயமாக உங்கள் வீடு பாதுகாக்கப்படும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மயில் என்பது முருகப்பெருமானுடைய வாகனமாக இருப்பதன் காரணமாகவும் அந்த அழகு, அந்த மயிலினுடைய ஒரு நீலம், இன்னும் பல வண்ணங்கள் சேர்ந்து மிக அழகாக தோற்றம் தரும். இந்த மயிலிறகை பார்க்கும் பொழுது நம்முடைய மனமானது ஆல்பா நிலைக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு மனோதத்துவ அறிஞர்கள் சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்முடைய தியான அறையில் அல்லது தியானம் செய்யும் பொழுது உங்களுடைய தலைக்கு மேலோ அல்லது உங்களுக்கு பக்கத்திலோ இந்த மயிலிறகுகளை வைக்கும் பொழுது மிக அபரிதமான ஒரு அமைதி மற்றும் ஆன்மீக ஒளி நமக்கு வரும் என்று மனோதத்துவ அறிஞர்கள் கூட ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய ஒரு வைப்ரேஷன், அந்த அதிர்வு நம்மை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும், பாசிட்டிவ் எனர்ஜிக்கு கொண்டு செல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே உங்களுடைய வீட்டில் மயிலிறகு இருந்தால், நீங்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருந்தால் இந்த மயிலிறகு இவ்வளவு அற்புதங்கள் செய்யக்கூடியது என்று நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அப்படி உங்கள் வீட்டில் இல்லை என்றால் நீங்கள் எங்காவது செல்லும் பொழுது மயிலிறகை பார்த்தால் அதை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டில் வைத்து உங்களுடைய உடல்நலம் மனநலத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.